பாருங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சேர்ந்து நடத்தல் அப்படின்ற நம்ம இது நான் சொல்கிற இந்த உறவு வட்டத்தில் பந்தமும் வரும்னு நான் சொன்னேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, நீங்கள் வந்து அபூதர் கிஃபாரி அறிவிக்கிறாங்க, இன்னக்கும் சதஃப்தஹூன மிஸ்ர், நீங்கள் மிஸ்ரை என்ன செய்வீர்கள், வெற்றி கொள்வீர்கள். அங்கே அதாவது கீராத் என்று நாணயம் என்ன செய்யும், ஒரு நாணய வழக்கு அங்கே என்ன செய்யும் இருக்கும். நீங்கள் அதை வெற்றி கொண்டால் அங்குள்ள மக்களோடு சிறப்பாக நடந்து கொள்ளுங்கள். ஃபஇன்னலஹும் திம்மத்தன் வரஹிமா அவு கால திம்மத்தன் வ சிஹ்ரா. அறிவிப்பில் ரெண்டு மாதிரியும் வருது. அவர்களுக்கும் உங்களுக்கு இடையில் ஒரு ஒப்பந்தமும் இரத்த உறவும் என்ன, இரத்த உறவும் உண்டு. இன்னொன்றில் வதிம்மத்தன் வ சிஹ்ரா, திருமண உறவும் என்ன செய்யுது உங்களுக்கு உண்டு. அதனால் அதை பேணி நடங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரத்த உறவுன்னா அந்த பிறப்பால ஒரு சொந்தம் என்கின்ற அடிப்படையிலும் திருமணத்தால் சொந்தம் என்ற அடிப்படையிலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, சொல்லி காட்டுறாங்க. அப்போ திருமணத்தால் சொந்தம்னா பக்கத்தில், பிறப்பால் சொந்தம்னா தூரத்தில் அர்த்தம். எல்லாமே திருமணத்தால் சொந்தம் நம்ம சொல்லிட்டோமே, எல்லாமே திருமண bandham தான். அப்படின்னா தூரத்தில் இருந்தால் அது சொந்தம் ஆயிரும், பக்கத்தில் இருந்தால் அது bandham ஆயிரும். இப்போ நமக்கும் நம்ம மனைவி கடையில் அது bandham, நம்மளோட பேர பிள்ளைக்கு அது சொந்தம், விளங்கிதா? அந்த அடிப்படையில் அது. அப்போ ரசூல் அங்கே தூரத்தில் யாரை சொல்லணும் உங்களுக்கு ரத்த உறவுன்னு சொல்லி, அதாவது இஸ் அதாவது இஸ்மாயில் சாத்துடைய தாய் ஹாஜர், அவங்க எகிப்திலிருந்து தானே கொண்டு வரப்பட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், சரியா? அப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கிடைத்து அடிமை பெண்ணவங்க. அப்போ அவங்க மூலம் தான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க, பிறந்தாங்க. அவங்களோட தான் அரபுகள் என்ன செய்யுது, மக்கால பரவுது. எனவே அது சொந்தம். ரஹிமன் உங்களுக்கு ஒரு ரத்த உறவுக்கு. அதே போல் சிஹரன் திருமண உறவு அப்படின்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மகன் இப்ராஹிமுடைய தாய் யாரு, மாரியா, அவங்க ஈஜிப்திலிருந்து என்னது கொண்டு வரப்பட்டவங்க. அது திருமண உறவு ரீதியான ஒரு bandham பக்கத்தில் உள்ளது. எனவே உங்களுக்கு திருமண உறவு, அதான் சஹாபாக்களை பார்த்து சொல்கிறாங்க, உங்களுக்கு திருமண ரீதியான ஒரு சொந்தமும் அங்கே என்ன தன்னை வச்சு சொல்கிறாங்க உண்டு. அடுத்தது ம பிறப்பு ரீதியான ஒரு சொந்தம் உங்களுக்கு என்ன உண்டு. எனவே எகிப்து மக்களோடு நீங்கள் சிறப்பாக நடந்து கொள்ளுங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதான் இந்த செய்தியை பார்க்குறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளோ தூரத்து உறவையும் எவ்வளோ பக்கத்து உறவையும் என்ன செய்கிறாங்க அந்த இடத்துல ரசூலா ஞாபகப்படுத்துறதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அந்த மனிதனுடைய அந்த பெருமையை நீங்கள் எப்படி பார்க்கலாம்னு சொன்னால், பக்கத்தில் உள்ள உறவையும் பேணிக்கொள்வான், தூரத்தில் உள்ள உறவையும் பேணிக்கொள்வான். பரம்பரையில் நடுவுல கட் பண்ணிடுவான். நடு இடையில இருக்குதே இந்த இடையில வாரத்தை எல்லாம் கட் பண்ணிடுறான், டபுள் பாதி படை மாதிரி கட் பண்ணிடுறான். அது இல்லாமல் அப்படியே போயின்னு எங்களோட பாட்டனார்கள் ஒருத்தர் தான் இங்கே விடுதலைக்கு காரணமாக இருந்தாருன்னெல்லாம் அங்கே போய் ஜாயின் ஆகிடுறான். கிட்ட உள்ள பக்கத்தில் உள்ள சொந்தங்களை விட்டுடுறான். அதே போல் பணம், வசதி, அந்தஸ்து என்று சொன்னால் லிங்கை என்ன செஞ்சிடறாங்க, பலமாக எடுத்துடுறாங்க. அவர் எங்களை தூரத்து சொந்தங்கள் ஒருத்தரா வருவாருன்னு சொல்லி. ஒரு ஏழை என்று சொன்னால் அவர் தூரத்து சொந்தம் பண்ணுறது, அதே தூரத்து சொந்தத்தில் நடையை என்ன செஞ்சிடுறது, மாத்திடுறது. நீங்கள் என்ன செய்யலாம் பார்க்கலாம். இதெல்லாம் வந்து ரத்த உறவுக்கு அவர் என்ன செய்யலை, அல்லாஹ்வை முன்னிறுத்தி பேசல, லாபங்கள் என்ன செய்யறாரு முன்னிறுத்தி பேசுகிறார் அப்படின்னு அர்த்தம். இப்போ பாருங்க, இரத்த உறவு அப்படி என்று சொல்றது என்ன எவ்வளவுக்கு முக்கியத்துவம் இடத்தை அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்றான். மக்கத்து மக்கள் இரத்த உறவுகள் பிரிஞ்சு தானே வந்து சேர்றாங்க மதீனால. இரத்த உறவுகள்லாம் பிரிஞ்சு தான் மதீனால வந்து சேர்றாங்க. இப்போ மதீனால ரசூலாங்க சொந்தமாக்கி விடுறாங்க. உங்களுக்கு இவர் சகோதரி, உங்களுக்கு இவர் சகோதரர், இவர் சகோதரர் சொந்தமாக்குறாங்க. யாரை? மதீனத்து மக்கள். அப்போ அவங்க சகோதரன்டா நம்ம என்ன நினைக்கிறோம்டா, சும்மா சகோதரராக்கிட்டாங்கடா, அப்படி இல்லை, உடன் பிறந்த சகோதரருக்குரிய சட்டம் மாதிரி ஆக்கிட்டாங்க ரசூலுல்லாஹ். அந்த அளவுக்கு என்ன தபன்னி மாதிரி அடாப்ஷன் வளர்ப்பு மகன் எடுக்கிற மாதிரி ஆக்கிட்டாங்க. அப்போ வளர்ப்பு மகனை எடுத்தால் எப்படி சொந்த மகன் மாதிரி கருதுவாங்களோ அந்த மாதிரி ஒரு சகோதரத்துவத்தை அல்லாஹ் தஆலா அந்த இடத்துல என்ன செய்யறான், உங்களுக்கு ஈமானிய சகோதரத்தை அல்லாஹ் பலப்படுத்துறான். அதாவது ஈமானிய சகோதரத்துவம் என்ற ஒன்று இருக்குது. ஆனால் இவங்களுக்கு மத்தியில் ஏற்படுத்தப்பட்ட சகோதரத்துவம் வந்து அந்த ஈமானிய சகோதரத்துவம் ஊடாக உலக ரீதியான ஒரு இணைப்பு என்ன செய்யுது, ஏற்படுத்தப்படுது. அல்லாஹு தாலா குர்ஆன்ல அதை மாற்ற எந்த அளவுக்குன்னா, சொத்துல கூட மௌத்தாகினா அவங்களோட சொத்து இவங்களுக்கு போகிற அளவுக்கு, இவங்களோட சொத்து அவங்களோட போகிற அளவுக்கு இருந்துச்சு. இப்போ அல்லாஹ் தாலா சூரா அன்ஃபால்ல எழுபத்தஞ்சாவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான், வல்லதீன ஆமனு மின் பஅது வஹாஜரு வஜாஹது மஅக்கும் ஃபஉலாயிக மின்கும். யார் அதுக்கு பின்னால் ஈமான் கொண்டு ஹிஜ்ரத்து செய்து உங்களோடு உங்களோடு சேர்ந்து போர் புரிந்தார்களோ அவர்கள் உங்களை சேர்ந்தவர்கள் தான். வ உலுல் அர்ஹாம், ஆனால் குடல்வாய் சொந்தங்கள், இரத்த உறவுகள், பஅதுஹும் அவுலா பிபஅதின் ஃபீ கிதாபில்லா, ஒருவர் மற்றவருக்கு மிகவும் அருகதையானவர்கள், தகுதியானவர்கள் அல்லாஹ்வுடைய ஏட்டிலே, அல்லாஹ்வுடைய வேதத்திலே. இவங்களை விட, யாரை விட அல்லாஹ் தாலா இதை சொல்லிட்டு, ஆனால் அந்த இரத்த உறவு இருக்குது அதுதான் அல்லாஹ்வுடைய விதியில என்ன மிக பலமானது, மிக தகுதியானது. இன்னல்லாஹ பிகுல்லி ஷைஇன் அலீம் அப்படி என்று சூரா அன்ஃபால்ல அல்லாஹ் சொல்றான். அடுத்தது சூரா அஹ்ஸாப்ல ஆறாம் வசனத்துல பாருங்க, தெளிவா சொல்றான் அல்லாஹ், வ உலுல் அர்ஹாம், இரத்த உறவுகள், பஅதுஹும் அவுலா பிபஅதின் ஃபீ கிதாபில்லா, அல்லாஹ்வுடைய வேதத்திலே அல்லாஹ்வுடைய ஏட்டிலே ஒருவருக்கு ஒருவர் என்ன மிகவும் அருகதையானவர்கள். மினல் முஃமினீன வல் முஹாஜிரீன், முஹாஜிர்கள் மூமின்களை விட, மூமின்களையும் விட முஹாஜிர்களையும் விட உங்களுக்கு உங்களுக்கு தகுதியானவர் யார்? உம்மாவுக்கு மகன், மகனுக்கு உம்மா, சகோதரனுக்கு சகோதரன், பெரிய தந்தைக்கு சிறிய தந்தை, இப்படித்தான் என்னது உங்களுக்கு வந்து தகுதியானது. யாரை விட? முஹாஜிர்களை விட, மூமின்களை விட. அதுக்காக நல்லா ஈமானிய பலத்தை குறைச்சி பேசலை. ஈமானிய பலம், ஈமான் இல்லாத உலக பலம் ஒரு பிரயோசனம் இல்லை, அல்லாட்ட எந்த பிரயோசனம் தரப்போறது இல்லை. ஆனால் ஈமான் இருந்து கண்டு உலக பலம் இருக்கிற சந்தர்ப்பத்தில் அங்கே உலக பலம் தான் என்ன செய்யணும்? ஒரு ஆளுக்கு ஈமானும் இருக்குது, அவர் உலகத்தில் என்னது உறவானவராகவும் இருக்கிறார். இப்போ மீராசு, சொத்து, சட்டங்கள், விலாயத்து எல்லாத்துக்கும் யார் தகுதி? ஈமான் உள்ள சொந்தம் அல்ல, சொந்தம் தான் என்ன தகுதி. அதாவது அந்த ஈமா இப்போ ஈமான் உள்ளவர்கள் என்ன பிரிக்கலாமே, ஒன்று சொந்தத்தில் உள்ளவங்க, சொந்தம் இல்லாதவங்க. இதில் ஈமான் உள்ளவர்களை சொந்தமானவர்கள் தான் உங்களுக்கு தகுதி. நீங்கள் ஈமான் உள்ளவர்கள் என்று ரெண்டு சகோதரர்களாக ஏற்படுத்தி கொண்டு அதை விட இதுதான் தகுதியானது. அப்படி தான் அவங்க புரிஞ்சுருந்தாங்கிறது ஒரு செய்தியை பாருங்க. ரசூலுல்லாஹ் ஆயிஷா ரலியல்லாஹு திருமணம் பேசுகிறாங்க. இது வந்து வெறுமனே ஈமானிய சொந்தம் என்றது உலக சொந்தம் இல்லாமல் விளங்கி வச்சிருந்தா அபூபக்கர்லாம் எப்படி கேட்குறாங்க, அல்லாஹ்வின் தூதர் எப்படி நீங்கள் திருமணம் முடிக்கல, நாங்கள் ரெண்டு பேரும் சகோதரர்களே என்றார். அப்போ எந்த சகோதரத்தை விளங்கி வச்சுக்கிறாங்க? சொந்த சகோதரர்கள் மாதிரி என்ன செய்கிறாங்க, அது உருவாக்கப்பட்டுட்டு விளங்கி வச்சுக்கிறாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்க, அதை விளங்கப்படுத்துறாங்க, அந்த சட்டத்தை என்ன செய்கிறாங்க, விளங்கப்படுத்துறாங்க. எனவே ஈமானிய பந்தத்தை அல்லாஹ் தஆலா ஒரு குறிப்பிட்ட காலம் உலக சொந்தம் போல என்ன செஞ்சா அல்லாஹ் தஆலா வச்சிருந்தா, அதுக்கு பின்னால் அல்லாஹ் தஆலா தண்ட அது ஒரு தற்காலிகமானதே தவிர அது நிரந்தரமானது அல்ல. அல்லாஹ்வுடைய வேதத்தில் பிறப்பால் வந்த அந்த சொந்தம் தான் என்ன சொந்தம் இதை விட என்று அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான், சொல்லி காட்டுகிறான். அதே நேரம் ஈமான் இல்லாத சொந்தமா ஈமான் உள்ளவருடைய சொந்தமானு கேட்டால் ஈமானுடைய சொந்தம் தான் என்ன முற்படுத்தப்படும் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ இது ஒரு மிக முக்கியமான Quran உடைய விதிகள் உண்டு. எந்த அளவுக்கு நம்ம இரத்த உறவுகள் விஷயத்தில் அல்லாஹ் தாலா இதை இதை ஒரு கணக்கில் கொள்றான்ன்றதுக்கு இது ஒரு ஆதாரம். தண்டை ஏட்டில் தண்டை வேதத்தில் அல்ல இந்த அதாவது இந்த உலுல் அர்ஹாம் இரத்த உறவுகள் தான் ஒருவருக்கு ஒருவர் என்ன தகுதியானவர்கள் மூமின்களை விட முஹாஜிர்களை விட என்று அல்லாஹ் தாலா சொல்றது எவ்வளோ ஒரு பலமான ஒரு வார்த்தை அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அடுத்ததாக அதாவது இன்னொரு பகுதியை சொல்லிட்டு இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்ததுக்கு போவோம். இதில் வந்து சில விஷயங்களை இப்போ இஸ்லாம் அதாவது பலமாக சொல்லக்கூடிய விஷயங்களில் ஒன்று தான் இந்த ரதாத், பால் ஊட்டுதல் அப்படின்றது. பால் ஊட்டுதல் முறையின் காரணமாகவும் உறவு என்ன செய்கிறது, ஏற்படுகிறது. ஆனால் இது எதுவுமே இரத்த உறவுக்குள்ளேயோ அதாவது நெருங்கிய உறவு என்ற வட்டத்துக்குள்ளே இஸ்லாம் என்ன செய்யலை, சொல்லலை. அதில் மஹரமியத் அஜ்னபியத்தான் என்ன செய்யுது, சொல்லுது. அவர்களை வந்து என்ன பேணணும் அப்படி என்கின்ற அடிப்படையில் நேரடி வசனம் வராது விட்டாலும் அவங்கள கௌரவிக்கணும், மரியாதை கொடுக்கணும் என்பது போன்ற விஷயங்கள் என்ன செஞ்சுக்க நிறைய ஹதீதுகளில் வந்திருக்குது. உதாரணமாக ரசூல்லா சஹீஹ் புகாரிலா நாலாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறாம் இலக்கத்தில் வருது, ஹர்ரிமு மினர் ரதா மா துஹர்ரிமூன மினன் நசப். நீங்கள் சொந்தத்தால் எவைகளை எல்லாவற்றையும் நீங்கள் மஹரமாக்குவீர்களோ, ஹராம் என்ற இடத்துக்கு வருவீங்களோ, திருமணம் முடிக்கிற ஹராம் என்ற இடத்துக்கு வருவீங்களோ, அத்தனையும் பால்குடி உறவு முறையிலையும் என்ன செய்யுங்க நீங்கள் அதாவது நடந்து கொள்ளுங்கள் அப்படின்றாங்க. இப்போ ஒரு ஒரு பெண் வந்து ஒரு புள்ள வந்து ஒரு தாயிட்ட என்ன செய்யுது, செ அதாவது ஒரு செவிலி தாயிட்ட பால் குடிக்குது. பால் குடித்தா அவருடைய கணவர் இந்த பிள்ளைக்கு யார், தந்தை, வாப்பா. அந்த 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 பெண்ணுடைய கணவர் வந்து இந்த பிள்ளைக்கு என்ன தந்தை ஆகிறாரு. அப்போ பால் குடி மூலம் தந்தை என்ற இடத்தை அடைகிறார். அவர் இன்னொரு திருமணம் முடிச்சுக்கிறார்னு வைங்களேன், தந்தையுடைய சட்டம் அப்படியே அங்கே எப்படி ஆகும்? தந்தை இன்னொரு திருமணம் முடிச்சா எப்படி முடிக்கக்கூடாதோ, ஹராம் ஆகுதோ, அதே போல் பால் குடி தந்தையுடைய அடுத்த மனைவி என்னது உனக்கு திருமணம் முடிக்கிறது ஹராம். அதான் இந்த செய்தி. ஹர்ரிமு மினர் ரதா அத்தி மா துஹர்ரிமுன மினன் நசப். நான் ஏற்கனவே அதில் உங்களுக்கு சொல்லி காட்டிருந்தேன் பால்குடி சப்ஜெக்டில். எனவே அந்த அளவுக்கான சட்டம். அவருடைய அந்த தந்தையுடைய தம்பி இவருக்கு என்ன சிறிய தந்தை என்ற சட்டத்துக்கு வருது. அதாவது இந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அனுமதிக்காமல் இருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதிங்கன்னு என்ன செய்கிறாங்க சொன்னாங்கன்ற செய்தியை நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம். எனவே இந்த செய்தியெல்லாம் பார்க்குற சந்தர்ப்பத்தில் இரத்த உற பால் கூடிய உறவு என்றது அவங்க அன்றாட வீட்டுக்குள்ளே வந்துட்டு போவாங்க, பழகுவாங்க, அவங்களுக்கு அஜ்னபி என்ற அந்த சட்டம் இல்லை என்ற சந்தர்ப்பத்தில் அங்கே ஒரு உறவு ஒரு நெருக்கம் அங்கே என்ன செஞ்சிருது ஏற்பட்டு விடுகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நீங்கள் வந்து என்ன செய்யுங்க அவருக்கு அனுமதிங்கன்ற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதுலேருந்து என்ன புரியுதுன்னு சொன்னால், அவங்க வீட்டுக்குள்ளே வாரது போகிறது அந்த உறவு கொண்டாடுறது என்றதுக்கான ஒரு அனுமதி அங்கே என்ன செஞ்சு வழங்கப்பட்டிருக்குது. எனவே அவர்களை அதாவது இப்போ உதாரணமாக உறவினர்களுக்கு நீங்கள் உபகாரம் செய்யுங்கள் அப்படின்ட்டு ஒருத்தர் வசியத்து பண்ணிட்டு மௌத்தாகிறார். உறவினர்களுக்கு என்ன பணத்தை என்ன செய்யுங்க, எஹ்சான் செய்யுங்க கொடுங்கன்ட்டு மௌத்தாகிறாரு. இப்போ இந்த உறவினர்கள்ட்ட வரைவிலக்குன்னு அங்கே எப்படி ஆகும்? உறவினர்களுக்கு கொடுங்கன்ட்டு அவர் மௌத்தாகினா யார் யாரை குறிக்கும்? பால்குடி உறவை குறிக்குமா? தாய் வழி உறவுகள் என்ன செய்யுது குறிக்குமா? தந்தை வழி உறவு மட்டும்தான் என்னது குறிக்குமா? மூணாவது பாட்டனார் என்ன உயிரோடு இருக்கிறாரு அவரை குறிக்குமா? அவரோட பிள்ளைகளை என்ன குறிக்குமா? பேரப்பிள்ளை உயிரோடு இருக்கிறார் அவங்கள குறிக்கும், வருமா இல்லையா? அப்போ அந்த இந்த உறவினர்கள் சம்பந்தமான இந்த சப்ஜெக்டை பொறுத்த வரைக்கும் இதுலேயே ஏழு கருத்து இருக்கு. எது இந்த மாதிரி உறவினர்களுக்கு நீங்கள் வந்து எஹ்சான் பண்ணுங்க கொடுங்க என்ற பொருளாதாரத்தை ஒருத்தர் மௌத்தாகிறாரு. ஆயிரம் பத்தாயிரம் ஐந்தா பிரச்சனை இல்லை, பத்து கோடியை சொல்லிட்டு மௌத்தாயிட்டாருன்னு வைங்களேன். அப்போ நிறைய பேர் உறவா அண்டை குருவாயிருவாங்க வணங்கிட்டா. அப்போ நம்ம வரைவிலக்கணம் கட்டாயம் என்ன செய்யணும், நம்ம அந்த இடத்துல தெரிஞ்சுதான் ஆகணும். ஏன்னா அந்த மாதிரி கட்டத்தில் நம்ம ரிசர்ச் பண்ண போனால் நம்மளையே மனோ இச்சை என்ன செஞ்சிடும், வந்து ஒரு பாதிக்க செய்யும் வழங்கிட்டா. எனவே இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம், உறவினர்கள் அப்படின்ற வட்டத்துக்குள்ள நம்ம படிச்சுட்டு போகிற சந்தர்ப்பத்தில் இந்த உறவு முறைகளுடைய அடையாளங்களை நம்ம புரிஞ்சு கொள்கிறோம். ஒன்று, திருமண முறை தான் உலகத்தில் அசலாக இருந்துச்சு, சரியா? அதாவது சம்பந்தம், சொந்தம் bandham எல்லாம் அங்கிருந்து ஆரம்பிக்கிறோம். அதுக்கு பின்னால் தூரமாக தூரமாக சொந்தம் நிலைக்கும் bandham இருக்காது. bandham தற்காலிகமாக அப்பப்போ என்ன வந்து சொந்தங்களை உருவாக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். இதை நான் சொல்லி காட்டினேன். இவைகளுக்கு அதாவது தமிழில் சொந்தம் bandham சொல்கிற மாதிரி நசபு முசாஹரான்னு என்ன செய்யப்படும், சொல்லப்படும். அதே போல் முசாஹரா என்பதன் ஊடாக உருவாகக்கூடிய உறவை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த இடத்துல என்ன செய்கிறோம், தமிழில் இருக்க அந்த அந்த கொழுந்தனார் கொழுந்தியார் அப்படிலாம் சொல்லுவாங்க, அந்த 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 நடைமுறை தான் அது. இந்த மாதிரியான சொற்களுக்கு அரபுல வந்து கணவன் வழி சொந்தங்களுக்கெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா அதான் அவங்களுக்கு அஹ்மா ஹமுன்னு சொல்லுவாங்க. தந்த பெண் வழி சொந்தங்களுக்கெல்லாம் ஹத்தன் அஹ்தான் என்ன செய்வாங்க சொல்லுவாங்கன்னு சொன்னேன். அதே போல் நசபு பரம்பரை ரீதியான சொந்தங்களுக்கு தலைகள் எல்லாம் உசூலும் கிளைகள் எல்லாம் ஃபுருவும், அதே போல் என்ன ஓரங்கள் எல்லாம் ஹவாசி அப்படின்னு என்ன செய்யப்படும் சொல்லப்படும் அப்படின்னு சொன்னோம். அதுக்கு பிறகு இந்த உறவு முறைகளுடைய நீட்சி அந்த ஆழ அகலத்தை அரபுல ஏழு வகையாக என்ன செஞ்சுக்கிறாங்க பிரித்திருக்கிறார்கள் என்ற பகுதியை நம்ம என்ன செஞ்சோம் சொன்னோம். அதனுடைய ஆரம்பம் ஷூப், கடைசி அஷீரத், அதனுடைய கடைசி அஷீரத். அதுக்கு அடுத்ததாக வந்து இந்த ரலாத்தின் மூலம் வரக்கூடிய உறவு முறைமை அப்படி என்று சொல்றதும் எனது உறவு முறை தான். ஆனால் இரத்த உறவுகளுக்குள்ளேயோ உறவினர்கள் என்ற வட்டத்துக்குள்ளே பயன்படுத்தப்பட்ட மாதிரி ஆன செய்திகள் எதுவும் இல்லை. ஆனால் அவங்களோட பேணி நடக்கிறது, அவங்களுக்கு அன்பு காட்டுறது, அவங்கள மதிக்கிறது, இந்த விஷயமெல்லாம் நடந்து தான் இருக்குது. ரசூலாங்க அனுமதி கொடுக்க சொன்னதுலேருந்தெல்லாம் நம்ம என்ன செய்கிறோம், நம்ம புரிந்து கொள்கிறோம். பாலூட்டிய தாயை தா வளர்த்த தாயே ரசூலா என்ன செஞ்சுக்கிறான், யார் தாயிட அந்தஸ்துக்கு உயர்த்தி பேசிக்கிறாங்கன்னா பாலூட்டிய தாய் என்ன உம்மஹாத்துக்கும் மினர் ரதா, பாலூட்டுதன் காரணமாக உங்களுடைய தாய்மார்கள் அல்லாஹ் தாலா சொல்கிறான்னா அதெல்லாம் பெரிய அந்தஸ்து சந்தேகமே கிடையாது.
இந்த அடி இப்போ இதில் வந்து இவங்களை உறவினர்கள் அக்ரபூன் உறவினர்கள் என்ற வட்டத்துக்குள்ளேயோ அல்லது உலுல் அர்ஹாம் என்ற வட்டத்துக்குள்ளேயோ இவங்க வரமாட்டாங்க. அது நல்லா தெரியுது. பால் குடி உறவின் காரணம் மஹரம் அஜ்னபி தான் அந்த இடத்துல அப்ளை ஆகுது. ஆனால் அவங்களோட எஹ்சான் பண்ணுறது, எஹ்சான் அவங்களுக்கு உபகாரம் செய்கிறது, முறையாக நடந்து கொள்வது, இதெல்லாம் என்ன செய்யுது Quran சுன்னால சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இதுதான் அதாவது நம்ம படிக்க போகக்கூடிய அந்த உறவு முறையுடைய சுருக்கம். இன்ஷா அல்லாஹ் இப்போ அடுத்த பகுதியாக முதலாவது நாங்கள் படிக்க இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், அதாவது த தந்தை தாய் வழி சொந்தங்களுடைய உறவுகள், அதாவது சகோதர சகோதரிகளுடைய பிள்ளைகள் சம்பந்தமாக இஸ்லாம் என்ன சொல்லுது. அதில் விரிவாக இப்போ நான் கொஞ்சம் தொகுத்துட்டு போகிற சந்தர்ப்பத்தில் நிறைய சம்பவங்களெல்லாம் என்ன செய்யுது இருக்குது. அது அப்படி போனால் கன்ஃபார்மாக இது தாரீகாக என்ன செஞ்சிடும், வரலாறாக போயிருமென்றதுனால குறிப்பிட்ட அந்த பேசிக் எங்களுக்கு என்ன அதில் கிடைக்கணுமோ அவைகளையும் சின்ன சின்ன விஷயங்களை நம்ம இன்ஷா அல்லாஹ் ஒரு ஒன் ஹவருக்குள்ளே அதை பார்த்துக்கொள்கிற அமைப்பில் தான் என்ன செஞ்சுக்கிறேன், தொகுத்திக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பகுதியை நம்ம பார்ப்போம். ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ் லி வலக்கும்.